ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கல்யாண வீட்டு தக்காளி குழம்பு எப்படி செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். அதுக்கு நான் கொஞ்சம் 4 முந்திரி, கருவேப்பிலை, பூண்டு, தேங்காய், சோம்பு, வெங்காயம், தக்காளி, ஒரு 2 வெங்காயம் 3 தக்காளி வெட்டி வச்சுருக்கேன். கூடவே சேர்க்குறதுக்கு மசாலா வந்து எல்லா மிக்ஸ் மசாலா எல்லாம் சேர்த்து அரைச்சது குழம்பு மிளகாத்தூள் 2 ஸ்பூனு, கூடவே வெறும் மிளகாத்தூள், காஷ்மீரி சில்லி பவுடர் இருந்தால் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க, அது ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கரம் மசாலா, உங்கள்கிட்ட முழுசாக லவங்கம், பட்டை, ஏலக்காய், கிராம்பு இந்த மாதிரி கரம் மசாலா முழு மசாலா இருந்தாலும் நீங்கள் அதை சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு வாணலில வச்சு எண்ணெய் ஊற்றுங்க. எண்ணெய் காஞ்சி வரையில் அதில் சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு பொரிய விடுங்க. நீங்கள் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள்லாம் எப்படி வைப்பீங்க தக்காளி குழம்புன்னு சொல்லுங்கள். சோம்பு பொரிஞ்சு வரையிலேயே அதில் கருவேப்பிலை, பூண்டு, முந்திரி எல்லாம் சேர்த்துக்கோங்க. அதை கொஞ்ச நேரம் வதக்கிட்டு கூடவே நம்ம வச்சுருக்க வெங்காயம் தக்காளியும் சேர்த்துக்க போகிறோம். நீங்கள்லாம் எப்போயாவது தக்காளி குழம்பு செஞ்சுருக்கீங்களா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வெங்காயம் தக்காளி சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் தக்காளியை நல்லா வதங்க விடுங்க. நல்லா வதங்கி வர்றதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்குங்க. அப்போ சீக்கிரமாக நல்லா மசிஞ்சு வதங்கிரும். இப்போ இதை வதங்கிட்டோன்னே தேங்காய் எடுத்து வச்சுருக்கோம்ல, ஒரு கிண்ணம் தேங்காய் சேர்த்துக்கிறேன். அதையும் நல்லா வதக்குங்க. அதை கொஞ்ச நேரம் வதக்குனதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க எல்லா மசாலாவும் அதிலேயே போட்டு வதக்கிக்கிறோம். கொஞ்சம் இந்த வதக்குனதை மிக்சி ஜாரில் போட்டு அரைக்க போகிறோம். கொஞ்சம் ஆற விட்டுட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கலாம். இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ஒரு வாணிலை வச்சு அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றுங்க. எண்ணெயை காய விடுங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் சோம்பு, கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து தாளிப்பு கொடுக்கலாம் வாங்க.
கடுகு உளுத்தம்பருப்பு, சோம்பு, கருவேப்பிலை, பச்சை மிளகா எல்லாம் போட்டு கொஞ்சமாக வெங்காயமும் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சேர்க்கணுன்னா சேர்க்கலாம், இல்லைன்னா வேண்டாம். அதை நல்லா வதங்கினோன்னா கொஞ்சம் மஞ்சத்தூளும் சேர்த்து வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சதை அதில் ஊற்றிருங்க. ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாம். அவ்வளோதான், ரெடி ஆயிருச்சு கல்யாண ஸ்டைல் தக்காளி குழம்பு. இது இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.